திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகங்களாக வரிசையாக நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். மிகவும் எளிமையான ராகத்தோடையும் பண்ணோடையும் நம்ம முறையாக பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது Thirugnanasambandar அருளிய இரண்டாம் திருமுறையிலிருந்து கேட்டார் வினை கெடுக்கும் திருநணா பதிகம் என்கின்ற ஒரு அற்புதமான பதிகத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல நம்ம பல பல பதிகங்களை எளிமையான ராகத்தோடும் பண்ணோடும் நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது இந்த கேட்டார் வினை கெடுக்கும் திருநணா பதிகத்தின் அந்த வரலாறு பற்றி ஒரு சிறு குறிப்பாக பார்க்கலாம். இந்த பாடல் இடம்பெற்ற அந்த திருத்தலம் வந்து பவானி என்று அழைக்கப்படுகின்ற திருநணா என்று அழைக்கப்படும் சங்கமேஸ்வர் திருக்கோயில்ல இந்த பதிகம் பாடல் இடம்பெற்ற தலம். திருநண்ணா உடையார் என்றும் அழைக்கப்படும் இத்தலத்தில் உள்ள சுயம்புலிங்கத்தை வழிபட்டோர் திருமால், குபேரன், விஸ்வாமித்திரர், பராசர முனிவர், சம்பந்தர் இவர்கள் வழிபடுவோருக்கு யாதொரு தீங்கும் நண்ணாத பதியாதலின் நணா என்று பெயர் பெற்றது. இவர்களெல்லாம் வழிபட்டார்கள் என்று கூறுகின்றார்கள். திருமால், குபேரன், விஸ்வாமித்திரர், பராசர முனிவர், சம்பந்தர் ஆகியோர் வழிபட்ட ஒரு முக்கியமான திருத்தலம். அதோட பெருமையை சொல்றாங்க. இங்கு இங்கு வழிபடுவோருக்கு யாதொரு தீங்கும் நண்ணாத பதியாதலின் நணா என்ன பெயர் பெற்றது. முன் முன்பு ஒரு சமயம் குபேரன் பூலோகத்தில் உள்ள புனித தலங்களை தரிசிக்க விரும்பி தலையாத்திரையாக வரும் பொழுது இத்தலத்திற்கு வந்தான். அங்கு பல முனிவர்கள் தவம் செய்வதையும் பசு, புலி, யானை, சிங்கம் போன்றவை பகையின்றி ஒன்றாக நீர் அருந்துவதையும் கண்டு வியந்தான். அவ்விடத்தில் குபேரன் தவம் செய்ய சிவபெருமான் இங்குள்ள இலந்தை மரத்தடியில் சுயம்புவாக தோன்றி அருளப் பெற்றான். அழகைக்கு அதிபதியான குபேரன் வழிபட்டதால் இறைவனுக்கு அழகேசன் என்ற திருநாமமும் இத்தலத்திற்கு தட்சிண அழகை என்ற பெயரும் உண்டாயிற்று. இப்பொழுது இந்த பதிகத்தினுடைய பொருளை பார்க்கலாம். பொருள் உணர்ந்து இந்த பதிகத்தை பாடும் பொழுது நமக்கு அந்த இறை உணர்வு நன்றாக வெளிப்படுகின்றது. ஆதலால் பொருளோடு படிப்பதுதான் மிகச் சிறந்தது. முதல் பாடலாக பந்தார் விரல் மடவாள் என்று தொடங்கும் முதல் பாடலுக்கு உரிய பொருளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். பந்தாடும் விரலை உடைய உமையம்மை ஒரு பாகமாக விளங்க, பாம்பை அணிகலனாக பூண்டு எருதேறி அழகிய மாலையாக அரவத்தை பூண்டுள்ள சிவபிரானது இடம் அழகிய குளிர்ந்த மலைச்சாரலின் அருகே மந்திகள் நடனமாடவும் பூம்பொழிலில் வண்டுகள் பாடவும் செந்தேனின் தோய்ந்த மாங்கனிகள் உதிரும் வளமுடைய திருநணாவாகும். அந்த தலத்தின் பெருமையை பாடுகின்றார் Thirugnanasambandar. இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், அழகியதொரு கண் பொலிந்து விளங்கும் நெற்றியினரும் ஒரு கையில் வீணை ஏந்தியவரும் பழவினை தொகுப்பினை தீர்த்தருள்பவரும் ஆகிய எம் இறைவனது இடம் இவைகள் அடர்ந்த காட்டில் மலை அருவி இசை காட்ட மூங்கில்கள் உராய்ந்து ஓசை எடுப்ப உயர்ந்த மணிகளை வாரி அலைகள் கரைகளில் சேர்க்கும் திருநணாவாகும். திருத்தமான இசையுடன் வேதங்களை அருளி உமையொருபாகராய் மின்னல் போன்ற செஞ்சடையினராய் விளங்கும் சிவபிரான் உலகம் ஏத்த விளங்கும் இடம் மணம் கமழும் மலையகத்தே குன்றுகள் போல அருவியின் திரைகள் எழுந்து மோத மயில்கள் ஆட வானவர்கள் சாரலை அடைந்து ஏத்தி வணங்கும் சிறப்பினதாகிய திருநணாவாகும் என்று மூன்றாவது பாடலுக்குரிய பொருள். நான்காவது பாடலுக்குரிய பொருள், கையின் மழுவை ஏந்தி காலில் சிலம்பை அணிந்து யானையின் தோலை போர்த்து விளங்கும் விகிர்தனுக்குரிய இடம் தேவர்கள் கூடி நின்று ஐயனே அரணே பெருமானே அருள் புரிக என்று விரும்பி போற்றுவதும் செந்தாமரை மலர்கள் தேனை தருவதுமாகிய திருநணாவாகும். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், முத்து போன்ற பற்களை உடைய உமையம்மை ஒரு பாகமாக விளங்க தம் மார்பில் வெண்ணூல் பூண்டு பூங்கொத்துக்களை சடைமிசை சூடியுள்ள சிவபிரானது இடம் சோலைகளில் சூழ்ந்த வண்டுகள் தேனுண்ணும் விருப்பினால் இசைப்பாடி ஆட துந்தி தும்பிகள் தெத்தே என்ற ஒலி குறிப்போடு முரவல் விளங்கும் அழகுடையதும் பெயர் சொல்ல கேட்டார் வினைகளை கெடுப்பதும் ஆகிய திருநணாவாகும். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், மேருமலை வில்லாக பொருந்த வாசுகி என்னும் பெரிய பாம்பு நாணாக அமைய தான் பெருவீரனாக வேடம் புனைந்து அவுணர்த்தம் முப்புறங்களையும் எரித்தவனது இடம் புலி மான் இவையும் அல்லாத பிற விலங்கினங்கள் யாவும் திருவடிகளை கைகூப்பி வணங்க அடியவர் கூடி வழிபடுவதும் யாரும் செல்ல இயலாத வீட்டு நெறிக்கு செல்ல இறைவன் அருள் புரிவதும் என்றால் முக்தி நெறிக்கு செல்ல இறைவன் அருள் புரிவதும் ஆகிய திருநணாவாகும்.
ஏழாவது பாடலுக்குரிய பொருள், காட்டில் வாழும் யானையின் தோளால் உடலை மூடி ஆடும் பாம்பினை அரைமேல் கட்டி ஊன் பொருந்திய தலையோட்டில் பலியேற்று உகப்பவராகிய சிவபிரான் உவப்புடன் மேவும் கோயில் தவவிரதிகள் எங்கும் பல்வேறு வகைகளில் திருப்பெயர்களை சொல்லி வாழ்த்த அடியவர் தேன் சிறந்த மலர்களை கொண்டு மகிழ்ந்து அடிவணங்குவதுமாகிய திருநணாவாகும். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், பெருகிய கடல் நீரால் சூழப்பட்ட இலங்கை மன்னன் ராவணனின் வலிமை அழியுமாறு கால்விரலை ஊன்றி அடர்த்தவரும் கடலிடையே தோன்றிய நஞ்சினை உண்டவருமாகிய சிவபெருமானுக்குரிய இடம் மலை குகையில் வாழும் சிங்கம் தன் தன்மை குன்றி அழல் பொழியும் தன் விழி குறைய அதனோடு போரிட்டு முன்றிலில் படிந்த அதனது குருதியைக் கண்டு தன் வலிமையில் பெருமை பெற்ற யானை சென்று மறையும் திருநணாவாகும். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், கரிய நீலமேனி போன்ற மிடற்றினனும் உமைபாகனும் வீடுகள் தோறும் பலியேற்று பலியிடுவார் உள்ளங்களை கவரும் கள்வனும் ஆகிய சிவபெருமானது இடம் திருமுடி திருவடிகளை தேடி வேதங்களை ஓதும் நான்முகனும் நிலம் அளந்த திருமாலும் போற்ற நிலை பேருடைய செந்தியுருவாய் உருவம் பெற அவர்கள் இருவரும் அப்பெருமானது அடிமுடி காணல் ஆற்றாது வந்து வழிபடும் திருநணாவாகும். பத்தாவது பாடலுக்குரிய பொருள், ஆடையின்றி திரிந்து இறந்து உண்பவரும் துன்பமான செய்திகளை பேசி உடலை போர்த்தி திரிபவரும் ஆகிய அமணர் புத்தர்களின் உரைகளை செவிமடுக்காத சிவமூர்த்தியின் கோயில் பெருகி ஓடும் நதி முத்து அகில் முதலியவற்றை கரையில் சேர்ப்பதும் பெரியோர் சிறப்புடன் வந்து வழிபடுவதும் கட்புலனாய் ஒளி பெருகி விளங்குவதுமாகிய திருநணாவாகும். பதினொன்றாவது பாடலுக்குரிய பொருள், கரையை அகழும் வித்தகத்தோடு அலைகள் சூழும் கடலை அடுத்துள்ள காழிப்பதியில் கவுணியர் குலத்தில் தோன்றி நல்ல ஞானத்தால் எல்லாவற்றையும் இனிது உணரும் ஞான சம்பந்தன் கருதி சொல் வித்தகத்துடன் இறைவனது திருநணாவை ஏந்திய இப்பதிகப் பாடல்களை மேம்பட்ட இசை திரை திறமையால் பாடி போற்றுவோர் இவ்வுலகில் பழி இலராவர். இவ்வாறு அற்புதமாக இந்த பதிகத்தின் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிகத்தினுடைய பண் காந்தாரம், ராகம் நவ்ரோஸ். கேட்டார் வினை கெடுக்கும் திருநணா பதிகம் மிகவும் அற்புதமான ஒரு பதிகம். ராகமும் எளிமையாக அமைந்திருக்கின்றது. நன்றாக பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது நாம் பதிகத்தை பாடலாம்.
பந்தார்விரல்மடவாள் பாகமானாகம் பூண்டேற தேரே அம் தாரரவணிந்த அம்மானிடம் போலும் அம் தன் சாரல் வந்தார் மட மந்தி கூத்தாட வார்பொழிலில் வண்டு பாட செந்தேன் தெளியொளிர தேமாங்கனி உதிர்க்கும் திருநணாவே. நாட்டம் போலிந்திலங்கு நெற்றியினான் மற்றொருகை வீணையேந்தி ஈட்டும் துயரறுக்கும் எம்மானிடம் போலும் இலை சூழ்கானில் ஓட்டம் தரு மருவி வீழும் விசை காட்ட முந்துள் ஓசை சேட்டார் மணிகள் அணியும் திரை சேர்க்கும் திருநணாவே. நன்றாங்கிசை மொழிந்து நன்னுதலால் பாகமாய் ஞாலமேத்த மின் தாங்கு செஞ்சடையம் விகிர்தற்கிடம் போலும் விரை சூழ்வேற்பில் குன்றோங்கி வன் திரைகள் மோத மயிலாலும் சாரர் செவ்வே சென்றோங்கி வானவர்கள் ஏத்தி அடி பணியும் திருநணாவே. கையில் மழு ஏந்தி காலில் சீலம்பணிந்து கரித்தோல் கொண்டு மெய்யில் முழுதணிந்த விகிர்தற்கிடம் போலும் மிடைந்து வானோர் ஐய அரணே பெருமான் அருளென்றென்றாதரிக்க செய்ய கமலம் பொழில் தேன் அளித்தியலும் திருநணாவே. முத்தே நகையாளிடமாக தம் மார்பில் வெண்ணுள் பூண்டு தொத்தேர் மலர் சடையில் வைத்தாரிடம் போலும் சோலை சூழ்ந்த அத்தேனழியுன் களியாலிசை முரல ஆல தும்பே தெத்தேயன முரல கேட்டார் வினை கெடுக்கும் திருநணாவே.
வில்லார் வரையாக மானாகம் நாணாக வேடம் கொண்டு புல்லார் புற மூன்றும் எரித்தார் கிடம் போலும் புலியுமானும் அல்லாத சாதிகளும் அங்கழல் மேற்கை கூப்ப அடியார் கூடி செல்லா அரு நெறிக்கே செல்ல அருள் புரியும் திருநணாவே. காணார் களிற்றுரிவை மேலாடி ஆடர ஒன்றரை மேற் சாத்தி ஊனார் தலையோட்டில் ஊனுகந்தான் தானுகந்த கோயிலெங்கும் நானாவிதத்தால் வீரதிகள் நல் நாமமே ஏத்தி வாழ்த்த தேனார் மலர் கொண்டடியார் அடி வணங்கும் திருநணாவே. மண்ணீரிலங்கையர்த்தம் கோமான் வலி தொலைய விரலால் ஊன்றி முன்னீர் கடல் நெஞ்சை உண்டார்கிடம் போலும் முனை சேர் சீயம் அல் நீர்மை குன்றி அழலால் விழி குறைய அழியும் ஒன்றில் செந்நீர் பரப்ப சிறந்து கரியொழிக்கும் திருநணாவே. மையார் மணி மிடரன் மங்கையோர் பங்குடையான் மனைகள் தோறும் கையார் பலி ஏற்ற கள்வனிடம் போலும் கழல்கள் பாடி கையார் பலி ஏற்ற கள்வனிடம் போலும் கழல்கள் நேடி பொய்யாமர யானும் பூமியளந்தானும் போற்ற மன்னே செய்யார் எரியாம் உருவ முற வணங்கும் திருநணாவே. ஆடை ஒளி தங்கு அமனே திரிந்துண்பார் அல்லல் பேசி மூடுருவம் முகந்தார் உரையகற்றும் மூர்த்தி கோயில் ஓடும் நதி சேரும் நித்திலமும் மொய்த்தகிலும் கரையில் சார சேடர் சிறந்தேத்த தோன்றியொளி பெருகும் திருநணாவே.
கல்வித்தகத்தால் தீரை சூட்கடற்காழி கவுனி சீரார் நல்வித்தகத்தால் இனிதுணரும் ஞான சம்பந்தன் எண்ணும் சொல்வித்தகத்தால் இறைவன் திருநணா ஏத்து பாடல் வல்வித்தகத்தால் மொழிவார் பழியிலரின் மண்ணின் மேலே. சொல்வித்தகத்தால் இறைவன் திருநணா ஏத்து பாடல் வல்வித்தகத்தால் மொழிவார் பழியிலரின் மண்ணின் மேலே, மண்ணின் மேலே, மண்ணின் மேலே. திருச்சிற்றம்பலம். இவ்வாறு இந்த அற்புதமான பதிகத்தை எளிமையான ராகத்தோடு அனைவரும் எந்த வயதினரும் நன்றாக பயிற்சி பண்ணலாம். கேட்டார் வினை கெடுக்கும் திருநணா பதிகத்தை மிகவும் அற்புதமான ராகத்தோடு நாம் இப்பொழுது பயிற்சி செய்தோம். அடுத்த வீடியோல அடுத்த ஒரு எளிமையான பதிகத்தோட நம்ம மீட் பண்ணலாம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிகத்தோட நம்ம இந்த தேவார பயணத்தில் இணைந்து பயணம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.